இயேசு கிறிஸ்துவின் தலையிலே வைக்கப்பட்ட முள் கிரீடம் என்பதை தயவு செய்து அவர் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும் எங்க சங்கத்தில் வந்து இது ஒரு கெட்ட பழக்கம் யாரும் நல்லா இருந்திருக்கிறாங்க இது ஒரு அணியா இருந்திருந்தா நீங்க ஜெயிச்சிருக்க மாட்டீங்க உடச்சா பாருங்க இந்த நீதி அரசர்களே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அப்படி நீங்க மாத்திரு அந்த ஓட்டு அவர்களுக்கு தான் போட வேண்டும் என்று நான் சொன்னேன் அது அவருக்கு தெரியும் ரொம்ப பிரமிப்பாக நடந்து கொண்டிருக்கிறது துரியா சந்தோஷமாக இருக்கிறது ஆனால் என்னை பேச கூப்பிட்ட எனக்கு நான் எங்கே போனாலும் மனசில் என்ன இருக்குதோ அதை அப்படி சொல்லிடுறேன் நேரத்தில் அது உண்மைகளை பேசும்போது கசப்பாக இருக்கும் இருந்தாலும் கசப்பான மருந்து தான் நல்லது வியாதிகள் அதனால எனக்கே உண்டான சில இதில் பேசுற யாரும் தப்பா எடுத்துக்காது கடந்த பத்து ஆண்டுகளாகவே தயாரிப்பாளர் சங்கம் சரிவர நடைபெறவில்லை இல்லை சில உண்மைகளை நாம் ஒத்துக்கொண்டால்தான் அதை சரி பண்ண முடியும் அதற்காகத்தான் சொல்றேன் ஏன்னா என்னுடைய வீக்னஸ் வந்து உண்மைகளை பேசுகிறது எல்லாரும் அதான் சொல்லுவாங்க பட் நான் என்ன நினைச்சுக்கிறேன் அதான் என்னுடைய ஸ்ட்ரென்த் அதான் என்னுடைய பலன் அதை என்னமோ பண்ணிருந்தோம் நாங்கள் என்னை போன்ற ஒரு சிலர்லாம் ட்ரை பண்ணோம் கோமலம் கட்டின ஊரில் வேட்டி கட்டின பைத்தியக்காரன்ற மாதிரி நான் தெரியாதனமாக வேட்டி கட்டிட்டு போயிட்டேன் எல்லாரும் வேட்டி கட்டி இருக்கிறீங்க எனக்கு பயமா இருக்கு வேட்டியை தான் உருவல அப்படிப்பட்ட நிலைமையில் இன்று வெளியிட்ட அறிக்கையெல்லாம் பார்த்து ஒரு நல்ல ஆரம்பம் தமிழ் திரைப்பட உலகத்துக்கு கிடைத்திருக்க அதுவே இளைஞர்கள் போட்டின்றது வந்து எல்லாத்துலயும் உண்டு ரேஸ் நான் இருக்கிறீங்கப்பா நானும் அந்த ரேஸ்ல இருக்கிறேன் ரேஸ் முடிஞ்ச உடனே பொண்ணு இங்கே பின்னாடி நீங்க இருக்கோ இல்லைன்னா உங்கள் பின்னாடி நாங்கள் இருக்கிறவன் சொல்லுங்கள் அன்னைக்கே அதே மாதிரி தான் ஆனால் அதே நேரத்தில் இப்போ ரொம்ப ஒரு உற்சாகத்தில் உட்கார்ந்துருக்குறீங்க நான் வயதில் மூத்தவன் பெரும்பாலும் என்னுடைய பிள்ளைக்கு சும்மமான வரதுலாம் இங்கே இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன் நீங்கள் என்று உங்கள் தலையிலே விஷால் அவர்கள் தலையிலே வைத்திருப்பது தலைவர் என்ற கிரீடம் அது கிரீடம் அல்ல இயேசு கிறிஸ்துவின் தலையிலே வைக்கப்பட்ட முள் கிரீடம் என்பதை தயவு செய்து அவர் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும் சாதாரண கிரீடம் அல்ல முள் கிரீடம் அவர்கள் இனிமேல் படுக்கப் போவது முள்படுக்கை எப்படி திரும்பப்படுத்தாலும் குத்துவோம் ஏன்னா நல்லது மட்டும் பேசிட்டு போறது வந்து ஏன்னா எங்க சங்கத்துல வந்து இது ஒரு கெட்ட பழக்கம் யாரும் நல்லா இருக்கக்கூடாது யாரும் யாரும் தப்பா இருக்காது யாரும் நல்ல பேர் வாங்கிடக்கூடாது ஏன்னா அவங்களே நிரந்தரமா தலைவராகிடுவாங்க அதனால என்னமோ ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அதை நான் நீங்கள் சமாளிக்கணும் இங்கே தான் உங்களுடைய சக்தி சாதாரண விஷயம் அல்ல நீங்கள் சாதிக்க போவதெல்லாம் நிறைய இருக்கிறது உங்கள்கிட்ட நாங்கள் எதிர்பார்த்துருக்கிறது இனிமே நீங்க நாங்களும் பேச முடியாது நாம நாம சாதிக்க வேண்டியது நிறைய இருக்கு உங்களுக்கு நாங்கள் தோல் கொடுப்போம் எங்கள் தலைவர் சொன்ன மாதிரி ஆகவே நன்றி வெற்றி பெற்ற உங்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கு உங்களை வெற்றி பெற செய்தவர்களுக்கும் நீங்கள் பாராட்டு தெரிவிக்கிறீர்கள் அது ரொம்ப சந்தோஷமான விஷயம் சிவனே நடிகர் செல்லத்துல இருந்த நீ அங்க ஏற்பாடு இருக்கிற இங்க வாரம் குடிச்சு புதிவாகமா எடுத்து ஐயோ சாரி யார பேசுகிறேன் அப்படின்னு கூட்டிட்டு வந்தவருக்கு நீங்க நன்றி சொல்லணும் அது மாத்திரமல்ல இன்று வெற்றி பெற்ற செய்ததும் அவர்தான் தான் என்ன ஒரு அணியா ஆரம்பிச்சோம் அத உடைச்சு ரெண்டு அணியா பண்ணாரு எங்களுக்கு அறுநூறு ஓட்டு உங்களுக்கு நானூத்தி எழுபது ஓட்டு இது ஒரு அணியா இருந்திருந்தாலும் நீங்க ஜெயிச்சிருக்க மாட்டீங்க உடைச்சா பாருங்க மறுபடியும் மறுபடியும் என்னை மன்னு ஏறு நான் பேசுறேன் இப்படி அவர்களுக்கு இந்த இடத்துல நம்பி செய்தீர்கள் பார்த்து அது ரொம்ப பெருமையான விஷயம் ரொம்ப பெருமையான பரந்த மனப்பான்மையை காட்டு அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வரப்போகின்ற அந்த எலெக்ஷன்ல இந்த நீதி அரசர்களே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு நீங்க மாத்தீங்க அப்படி நம்ம மாத்தேன் எதுக்கு அந்த நீதி அரசர் வந்து நல்லா தான் பண்ணாரு அதெல்லாம் வந்து அவர் வேற குறை சொல்லு டீசன் பண்ணு ரொம்ப கடுமையான சட்டக்களை எல்லாம் போட்டு கார்குள்ள போகக்கூடாது டிரைவர் போகக்கூடாது ஏன் எட்டு கோடி கார்ல போறோம் அந்த காருடைய இதை தெரிஞ்சுக்கிறதுக்கே டிரைவருக்கு ஒரு மாசம் ஆகுது நீ இறங்க நான் டிரைவர் வர்றேன்னு சொல்லி இந்த கேவலம்லாம் நமக்கு தேவையில்லை யாரோ சொன்னார்கள் அவன் டிரைவர் தான் கூட்டிகிட்டு போகக்கூடாது காரெலாம் கூப்பிட்டு போகலாம் நம்மளே ஆளுமை சொன்னாங்க இதெல்லாம் வந்து எதுக்குன்னு எனக்கு தெரியல நம்மளே நம்ம தளம் தாழ்த்தி கொள்ளுது ஸ்போர்ட்டிவாக இருக்கணும்னா எலெக்ஷன் வரைக்கும் நான் பாட்டுக்கு எல்லாத்துக்கும் ஜாலியாக இருந்தேன் ஜாலியாக இருந்தேன் ஒரு விஷால் அவர்களுக்கு தெரிந்த உண்மை ஒன்று என்னுடைய சொந்தக்காரர்களுடைய ஓட்டு ஒரு ஓட்டை கூட ஜெயிக்கலாம் ஆனால் அந்த ஓட்டு அவர்களுக்கு தான் போற வேண்டும் என்று நான் சொன்னேன் அது அவருக்கு தெரியும் ஏனால் அவர்கள் அவருடைய எனக்கு சொந்தமாக இருந்தாலும் அவருடைய நண்பர் நண்பர்கள் நீ நண்பர்களுக்கு போடு சொந்தக்காரன் கூட உன்னை கைவிட்டுருவான் நண்பர்கள் கைவிட மாட்டான் அவங்களுக்கு போடுவது கேட்டோம்னா சந்தோஷமா இருக்கணும் ஐயா இப்ப சொன்னதை எல்லாம் நீங்க மனசு வச்சுக்க நான் ஏதாவது தப்பா பேசணும்னா இந்த கம்ப்யூட்டர் இருக்கு பாருங்க அது எல்லாத்தையும் லோட் பண்ணோம்னா கரெக்ட் ஆகிடும் இல்லைன்னா ஹேங் ஆயிடும் நம்ம பிரெயின் அப்படித்தான் எல்லாத்தையும் போட்டோம்னா கரெக்ட் ஆகிடுவோம் பைத்தியம் முடிச்சிடும் இது கரெக்ட் ஆகிடுச்சுன்னா கியூரே பண்ண முடியாது அதனால் நல்ல விஷயங்களை மாத்திரம் நீங்கள் சோர் தவறான விஷயங்களை இன்று இறைஸ் பண்ணுவோம் எல்லாம் ஒன்றாக இருந்து ஐயா உங்கள் சின்ன பிள்ளைங்க தான் உங்களதாக கையெழுத்துறேன் இந்த தயாரிப்பாளர்கள் என்னென்னமோ அதை சொல்ல வேணாம் ஒரு நாளைக்கு நீங்கள் சங்கத்து கூட்டிங்கன்னா நான் பேசுகிறேன் நான் இங்கே சில விஷயங்கள்லாம் நான் நல்லா இருக்கு பணம் வந்து நீங்க என்னங்க பணம் நூறு கோடி இரநூறு கோடி எல்லாம் வர வர்றதுக்கு வழி இருக்குதுங்க அதெல்லாம் நம்ம பேசுவோம் வாய்ப்பு கொடுத்தா அதனால இந்த நல்ல நாளில் இந்த வாய்ப்பு கொடுத்த எனக்கு நன்றி நன்றி சொல்லி அடுத்த எலெக்ஷன்ல நான் சொல்ல வந்தது நீதியரசர் மட்டும் இருக்கணும் இல்லை போட்டியே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நல்லது பண்ணிருக்காங்கப்பா நம்ம இருந்து போய் போட்டி போட்டுக்கிட்டு அவங்களும் இருக்கட்டும் இன்னும் ரெண்டு வருஷம் தான் இன்னும் நல்லது பண்ணுவாங்கல்ல அப்படின்ற ஒரு எண்ணத்தை நாம் உருவாக்குவோம் என்று சொல்லி இடைப்பெற்கிறது எழுதிக்கணும்